இதுவரை காலமும் நமக்கு இந்த சேனல் நாங்கள் செய்து கொண்டிருக்க இந்த சமூக வலைத்தளங்கள் ஓரளவுக்கு என்றாலும் சிறப்பாக அமைந்தது. காரணம் நம்முடைய உறவுகள்தான். விரும்பியும் விரும்பாமலும் தேவையென்றும் தேவையில்லாமலும் உறவுகள் அதை தேடுவார்கள். அது மனித இயல்பு. அந்த வகையில் எங்களுக்கு சிறப்பான அமைந்திருக்கின்றது. சரி, நிறைய கதைத்து கொண்டு போகாமல் ஒரு விடயத்துக்கு வருவோம். என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கின்ற நேரத்தில் என்னால் பாடவும் இயலும். அந்த பாடல்களையும் இனி தர இருக்கின்றோம். முதல் ஒரு சில காணொலிகளில் இறைவன் சம்பந்தப்பட்ட பக்தி பாடல்களை பாடியிருக்கின்றேன், கோயில்களை பாடியிருக்கின்றேன். ஆகவே இந்த சினிமா பாடல்களையும் கரோக்கி நிகழ்வுகளில் உறவினர்கள் நண்பர்கள் விரும்பியோ விரும்பாமலோ எனக்கு விருப்பமாக பாடுகிறேன். உறவுகளும் விஜயக்கா படிக்கிறான்னு சொல்லி போட்டு கேட்டிருப்பாங்க. என்னப்பா நீங்கள் சொல்கிறீங்க? நீங்களும்
உண்மையா உங்களுடைய மாணவர்கள் கூட விரும்பி இப்போதும் கேட்கிறார்கள்.
எங்களுடைய மாணவர்கள், நான் ஒரு ஆசிரியராக இருந்தேன், அதை தான் மாணவர்னு சொல்கிறேன். அவர்கள் கூட அதை விரும்பி கேட்கிறார்கள். இவரும் தான் நம்ம ஆசிரியராக இருந்தார். அதன் பின்பு தொழில் நடத்தி கொண்டிருந்தாங்க, ரெஸ்டாரண்ட் நடத்தி கொண்டிருந்தாங்க. சரி, இப்போ நாங்கள் பாட்டுக்கு வருவோமே. அப்பா, நான் எனக்கு என்ன விருப்பமான பாட்டு, நான் என்ன விரும்பி பாடுற பாட்டுன்னு சொல்லிருங்க. நீங்கள் ஒருக்கா பாடி காட்டுங்க. அப்பா,
உங்களுடைய விருப்பமான நீங்கள் விரும்பி எங்கேயும் பாடுகிற பாடல் மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.
சொல்லுங்க. சரி, அதை படிக்கட்டா? ஓ, படிக்கட்டா? என்ன தட்டுப்படுது. இப்போ அங்கேயே போய் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் தட்டுறது, போய் பாடுங்க போய் பாடுங்க. சரி, பாடுவோம். இன்றைக்கு குரல் கொஞ்சம் கட்டியாக தர என்னாலும் பாடுவோமே. வாணி ஜெயராம் தான் என் மானசீக குரு. அவருடைய அந்த தீர்க்க சுமங்கலி படத்தில் வந்த மல்லிகை என் மன்னன் மயங்கும் குரலை சப்பனை பண்ணிக்கிறேன். மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரெல்லவோ, என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூச்சூடிக்கொள்ளவோ, மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல் திங்கள் மேனியை தொட்டு தாலாட்டுது. குளிர் காற்றிலே தளிர் பூங்கொடி கொஞ்சி பேசியே அன்பை பாராட்டுது. என் கண்ணன் துஞ்சத்தான் என் நெஞ்சம் மஞ்சம் தான் கையோடு நான் அல்லவோ. என் தேவனே உன் தேவி நான் இவ்வேளையில் உன் தேவை என்னவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்ல.